இப்போ நம்ம ஹீரோ அவங்க ஒய்ஃபு ஹாஸ்பிட்டலில் இறந்துடுறாங்க. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறாரு. அவனுடைய ஒய்ஃபு இப்போ அடக்கம் பண்ணிட்டு அங்கேருந்து நேராக வீட்டுக்கு கிளம்புறாரு. இப்போ வீட்டில் கதவு தட்ட சத்தம் கேட்குது. வெளியே வந்து பார்த்தா ஒரு கொரியர் லேடி ஒரு பார்சல் கொண்டு வந்து தராங்க. அந்த பார்சல் ஒரு நாய்க்குட்டி. அதை அவங்க ஒய்ஃபு அவங்க சாவறதுக்கு முன்னாடி ஹீரோவுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்கோசம் ஆர்டர் போட்டிருப்பாங்க. அது கூட ஒரு லெட்டரும் இருக்குது. அதை படிச்சுட்டு அழறாரு. அந்த நாய்க்குட்டி மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோ பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடுறாரு. அப்போ ரெண்டு பேர் கார்ல இருந்து இறங்குறாங்க. அதில் ஒருத்தன், கார் நல்லா இருக்கே, இதோட ரேட் என்ன அப்படின்னு கேட்குறான். இது விற்கிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவன் ரொம்ப திமிரா அவர்கிட்ட பேசுறான். உடனே ஹீரோ திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாரு. பெட்ரோல் பங்க்ல பார்த்தவனுங்க ஹீரோ வீட்டுக்கு வந்து அவர் தூங்க சொல்ல அடிச்சு போட்டுட்டு நாயும் கொண்டு வர்றானுங்க. ஹீரோவோட காரையும் எடுத்துக்கின்னு ஒரு ஷெட்டில் எடுத்துன்னு போய் விடுறானுங்க. அந்த ஷெட்டு ஓனரு இந்த காரை உடனே எடுத்துக்கின்னு போயிரு அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஹீரோ அந்த ஷெட்டுக்கு போய் அவங்கள பத்தி கேக்குறாரு. ஷெட்டு ஓனரு ஹீரோவை அடிச்சவனோட அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாரு. இப்ப அவங்க அப்பா அவனை அடிக்கிறாரு. நீ யாரை அடிச்சுட்டு கார் எடுத்துக்கின்னு வந்துக்கிற தெரியுமா? அவன் பேர் ஜான்விக். ஒரு பென்சில்ல மூணு பேரை கொலை பண்ணவன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான வெறி பிடிச்ச கொலைகாரன். நம்ம இந்த அளவுக்கு வந்துக்கிறோன்னா அதுக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு மேல அவன் உயிரோட விட்டா அவன் உன்னை கொன்னுடுவான், அதனால நானே அவனை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஹீரோவை அட்டாக் பண்ண ஒரு கும்பல் வீட்டுக்கு வராங்க. அவங்க எல்லாரையும் ஹீரோ சாகடிச்சு போட்டுறாரு.